ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் simmaa பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குறிப்பாக எந்தெந்த ராசிகளுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஏன் கோடீஸ்வரன் அப்படின்னாலே ஒரு கிளர்ச்சியை கொடுக்குது இந்த வார்த்தையை அப்படின்னா, முக்கியமான விஷயம் உலகத்தை கட்டுப்படுத்தக்கூடியவர் யார் அப்படின்னா ஈஸ்வரன். ஈஸ்வரன் ஒருத்தரால் மட்டும்தான் இந்த உலகத்தையே கட்டுப்படுத்த முடியும். இந்த கலிகாலத்தில் அந்த ஈஸ்வர பட்டம் யாருக்கு இருக்குது அப்படின்னா கோடீஸ்வரனுக்கு தான் உண்டு, வேறு யாருக்கும் கிடையாது. அதாவது ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன பிரச்சனைனா கூட சின்ன பணம் இல்லாதவன் வந்து பெரிய லெவலில் பாதிப்பு இருக்கும். கோடீஸ்வரனுக்கு அது பெரிய பாதிப்பையே கொடுக்காது. அந்த மாதிரி பிரச்சனையை ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து என்னென்னா, நம்மக்கிட்ட பணம் எவ்வளவுக்கு இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை தரம் நல்லா இருக்கும். பிரச்சனை வந்தாலும் பெருசாக நம்மளை பாதிக்காது. ஸோ அந்த மாதிரி பணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருக்கு வருங்க அப்படின்னா மேஷராசிக்கு சொல்லலாம். காரணம் என்ன? மேஷத்தை பொறுத்த வரைக்கும் நாலாம் இடம், நாலாம் இடம்னா சுகஸ்தானம்னு சொல்லுவோம். அது சுகஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் இந்த வருஷத்தில் அதிகப்படியான நாட்கள் இருப்பார். அதாவது குரு பகவான் மே மாதமே பயிற்சி ஆயிடுவார். பயிற்சி ஆனதுக்கு அப்புறமேட்டு சுகஸ்தானத்துக்கு வந்து இந்த வருஷம் முழுக்கவே அங்கேயே இருப்பார். ஸோ அதனால் மேஷ ராசிக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் சொத்துக்கள் நிறைய சேரும். சொத்துக்கள்னால் வீடு, வண்டி வாகனங்கள் இதெல்லாம் நல்லா சேரும். எப்படி சேரும்? கையில் நிறைய பணம் வரும். பணம் வந்தால் தானே வாங்க முடியும். டெஃபினட்டாக நிறைய பணம் வரும். இது எல்லாத்தையும் வாங்குவீங்க. ஸோ மேஷ ராசிக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு. இதற்கு அடுத்தது மிதுன ராசி. மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானம் ரெண்டாம் இடம், வாக்குஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த தனஸ்தானத்தில் தனக்காரகன் யார் அப்படின்னா ஜோதிடத்தில் குரு தான். ஸோ குருவே உச்சகதியில் இருப்பாருங்க. ஸோ ஏதோ ஒரு ரூபத்தில் பணம் வந்துட்டே இருக்கும். அதாவது பேங்க்கில் பணம் இருக்கோ இல்லையோ, உங்ககிட்ட பணம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பணம் பல விதங்களில் வரும், நிறையவும் இருக்கும். ஸோ அதனால் மிகப்பெரிய லெவலில் பொருளாதார வளர்ச்சி மிதுன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எதிர்பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது கடகராசி. கடகத்துக்கு எப்படிங்க? ஏன்னா ராசிலேயே குரு உச்சகதியில் இருப்பார். மற்றவங்களுக்காவது குரு அங்கேருந்து சப்போர்ட்டு, இங்கேருந்து சப்போர்ட்டு. ஆனால் கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் கூடவே குரு பகவான் இருப்பார். குரு சூப்பராக சப்போர்ட் பண்ணுவார். நீங்கள் கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார முன்னேற்றத்தை குரு பகவான் சிறப்பாக கொடுப்பார். அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா கன்னி ராசிக்கு சொல்லலாம். ஏன்னா கன்னியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் குரு உச்சம். கன்னி ராசிக்கு குரு யார் அப்படின்னா சுகஸ்தான அதிபதி. அவர் லாபஸ்தானத்தில் உச்சகதியில் இருக்கிறதுனால சொத்து சுகங்கள் பல மடங்கு உயரும்.
ஓ சாதாரண ஓட்டு வீட்டில் இருக்கிறவங்க கூட பெரிய பங்களாவுக்கு போயிடுவான். ஸோ அந்த மாதிரி கன்னி ராசிக்கு மிகப்பெரிய ராஜயோகம் அப்படின்னு சொல்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டெஃபினட்டாக சொல்லலாம். அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா துலா ராசிக்கு தாராளம்னு சொல்லலாம். ஏன்னா துலா ராசிக்கு பொதுவாக குரு நல்லது பண்ண மாட்டார் அப்படின்னு சொன்னால் கூட கோச்சாரத்தில் வரக்கூடிய குரு பகவான் டெஃபினட்டாக நல்லது பண்ணுவார். அதாவது கோச்சாரத்தில் இப்போ குரு எங்கே இருப்பார் அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல குரு பகவான் உச்ச ஸ்தானத்தில் இருப்பார். ஸோ தொழில் ரீதியாக எந்த முயற்சி எடுத்தாலும் குருவுடைய முழு சப்போர்ட் உண்டு. ஸோ கொஞ்சம் நீங்கள் தொழில் ரீதியாக ஏதாவது முயற்சி எடுத்தாலே போதும், சக்ஸஸ்ஃபுல்லாக ஜெயிச்சு வருவீங்க. அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா விருச்சிக ராசிக்கு சொல்லலாம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா குரு பகவான் பாக்யஸ்தானத்தில் உச்சகதியில் வலுவாக இருப்பார். ஸோ பாக்யஸ்தானத்தில் ஏதாவது ஒரு சுபகிரகம் வந்துட்டாலே நல்லது. ஆனால் ஜோதிட சாஸ்திரத்தில் முழுக்க முழுக்க சுகபர் சுக கிரகம் ஆகிய குரு பகவான் உச்சகதியில் பாக்யஸ்தானத்தில் இருக்கிறதுனால விருச்சிகம் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் குருவுடைய முழு சப்போர்ட் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் முயற்சி எடுங்க, மிகப்பெரிய லெவலில் வெற்றியை குரு பகவான் கொடுப்பார். அதுக்கு அடுத்தது மீன ராசி. மீனத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுப்பார். காரணம் என்ன? மீனத்துக்கு அஞ்சாம் வீடு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் வலுவாக இருப்பார். ஸோ அதாவது பூர்வ புண்ணியம்னா என்னங்க? முன் ஜென்மத்தில் நம்ம செஞ்ச கர்ம வினைகள் நல்லது கெட்டது மாறி மாறி நம்ம வாழ்க்கையில் அனுபவிப்போம். ஸோ நம்ம முன் ஜென்மம் செஞ்ச நல்வினைகளுக்குண்டான பலாபலன்கள் இந்த பீரியடில் அனுபவிப்போம். அது எப்போன்னா குரு பகவான் அஞ்சாம் இடத்துல வரும்போது சுப பலன்கள் கொடுப்பார். ஸோ அதனால் மீனராசி நீங்கள் ஏதாவது வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முயற்சி எடுத்தாலே குரு பகவானுடைய சப்போர்ட்டு முழுக்க உண்டு. ஸோ கொஞ்சம் ஏதாவது முயற்சி எடுங்க, மீதியை குரு பகவான் பார்த்துப்பார். சரியா? இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.